வணக்கம், நான் கோயம்புத்தூர் பாபு. இந்த ஸ்ரீமதி கேஸை தமிழ்நாடே ஃபாலோ பண்ணுது, அதில் நானும் ஒரு ஆள். இப்போ என்னென்னா, இந்த கேஸ் ஆரம்பத்திலேருந்து நம்ம வருவோம். அந்த பொண்ணு இறந்ததுலேருந்து வருவோம். அந்த பொண்ணு இறந்து போராட்டம் நடக்குது, செல்வி அம்மா போராடுது, தமிழ்நாட்டில் எல்லோரும் கவனிக்கிறாங்க, மீடியாவிலேருந்து டெலிகாஸ்ட் ஆகுது, பள்ளி எரிக்கப்படுது, கலவரமாகுது. இப்போ தமிழக அரசு, தமிழ்நாடு போலீஸும் கோர்ட்டும் இந்த அம்மாவுக்கு ஒரு உத்தரவு போடுது, பாடியை நீங்கள் வாங்கி அடக்கம் செய்ய போகிறீர்களா, இல்லை நாங்களே அடக்கம் செய்யட்டுமா என்று அதாவது கோர்ட்டு கேட்குது. இந்த அம்மா பாடியை வாங்கிக்குது. இங்கே தான் கிளைமேக்ஸ். இந்த அம்மா பாடியை வாங்கி தன்னுடைய பூத உடலை, தன்னுடைய பெண்ணனுடைய பூத உடலை எரிக்கிறதாகத்தான் முதல்ல அவங்க முடிவு பண்ணாங்க. எரிச்சிருவோம் அப்படின்னு தான் அவங்க முயற்சி பண்ணி முடிவும் எடுத்தாங்க. பூத உடலை வாங்கி எரிச்சிருவோம் அப்படின்னு. அதுக்குண்டான எல்லா வேலையும் செய்யப்பட்டது, எல்லாம் ரெடியும் ஆனது. ஆனால் இந்த அம்மாவோட மைண்டு ஒரு வேலை, நம்மளுடைய பெண்ணின் நினைவேந்தல், இப்படி பல நிகழ்ச்சிகள் நமக்கு இது ஒரு நினைவாக இருக்கணுமேன்னு சொல்லி இந்த அம்மா திடீர்னு ஒரு மனமாற்றம், நான் என்னுடைய பிள்ளையை எரிக்கப் போவது இல்லை, அடக்கம் செய்ய போகிறேன். அதற்கு முன்னால் ரவிக்குமாருக்கு போலீஸ்காரங்கன்றது நியூஸ் போய்கிட்டே இருந்தது. அதே போல் போலீஸ்காரங்களும் இந்த அம்மாவுக்கு நைஸாக பேசி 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 எரிச்சிருங்க, எரிச்சிட்டா தான் நல்லது, ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ண பாடி எரிக்கிறது தான் நல்லது அப்படின்னு இந்த அம்மாவை மைண்டு, அதாவது பிரெயின் வாஷ் பண்ணாங்க. இந்த அம்மாவும் அதன்படியே எல்லாம் கேட்டுட்டு திடீர்னு இந்த அம்மா ஒரு மைண்டு, இல்லை என்னுடைய பெண்ணுடைய பூத உடலை நான் எரிப்பதாக இல்லை, அடக்கம் செய்ய போகிறேன் என்று சொல்லி அடுத்த ஸ்டெப்பு வச்சாங்க, அடக்கத்துக்கு உண்டான வேலை. ரவிக்குமார், உனக்கு இதில் தான்டா முதல் சம்மட்டி அடி. அதாவது எரிச்சு முடிச்சிட்டா இந்த கேஸினுடைய முழு ஆணிவேர் அங்கேயே எரிக்கப்பட்டு விடும் என்று நீ நினைச்ச. ஆனால் இல்லை, இது எரிக்கப்படாது, தன்னுடைய பூத உடல் புதைக்கப்படும் என்று உன்னுடைய குடும்பத்தை வேரோடு கருவறுக்க ஸ்ரீமதி பாப்பாவுடைய சபதம் அங்கே நிறைவேற்றி விட்டது. அதாவது ஸ்ரீமதி பாப்பா தன்னுடைய உயிர் போகும் பொழுது என்ன துடி துடித்திருப்பாள். உன்னிடம் கெஞ்சிருக்கலாம், உன்னுடைய மனைவியிடம், உன்னோட பையன் பிள்ளை எல்லாத்துக்கிட்டையும் கெஞ்சி அழுது கதறி துடிச்சிருக்கும் அந்த குழந்தை. ஆனால் உங்கள் மனசு எங்கேயுமே மாறல. அப்போது உங்களை அது சும்மா விடக்கூடாதுன்னு ஒரு மைண்ட்லேயாவது அது சபதம் எடுத்திருக்கும். அதில் தான் முதல் அடி உனக்கு. அடக்கம் செய்யப்படும் என்று தெரிந்தவுடன் உன்னுடைய மரணத்துக்குண்டான தேதியும் குறிக்கப்பட்டு விட்டது.
அதிலிருந்து ஆரம்பிச்சது தான்டா ரவிக்குமார், உனக்கு பிடிச்சது சனி. அதாவது அடக்கம் செஞ்சு அவங்க வேலையை அவங்க பார்த்தாங்க, நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு இருந்தோம், சேனலை பார்த்தோம், ஃபாலோ பண்ணோம், எல்லா கேஸு கோர்ட்டு எல்லாம் அலைஞ்சிட்டு இருக்கும்போது இந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன யோசனை, ஒரு நியாயமான யோசனை தான். தன்னுடைய பிள்ளைக்காக, திருமணத்துக்காக, தன்னுடைய பிள்ளைக்கு சேமிப்பு கணக்கிலிருந்து நகை பணம் எல்லாம் எடுத்து, தான் சேர்த்து வைத்த பணம் நகையெல்லாம் எடுத்து இந்த பெண்ணுக்கு, தன்னுடைய மகளுக்கு ஒரு அருமையான கோயிலை கட்ட வேண்டும், ஒரு மணிமண்டபத்தை கட்ட வேண்டும், நம்ம என்னுடைய பிள்ளையின் நினைவாக இது இருக்க வேண்டும் என்று தன்னுடைய மகளின் ஆசையை நிறைவேற்ற ஒரு தாயினுடைய நியாயமான ஆசை தான். இது ஒன்றும் பெரிய ஆசைன்னு சொல்ல முடியாது, ஒரு நியாயமான ஆசை தான். இந்த ஆசைக்கு அந்த அம்மா உடனே பணத்தை எடுத்து செலவு செய்து மணிமண்டபத்தை கட்டுற வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருக்குமே இது தெரியப்படுத்தலை. கட்டி முடிக்கிற வரைக்கும் இதை பற்றி யாருக்கும் எந்த விதமான நியூஸும் போகலை. இப்படி ஒரு மணிமண்டபம் ரெடி ஆகிட்டு இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் கட்டி முடிஞ்சு திறப்பு விழா ஒரு சின்ன நிகழ்ச்சி வைக்கும்போது தான் இப்போது திறப்பு விழா வைக்கலாம்னு சொல்லி அதை விளம்பரம் பண்ணி தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞரெல்லாம் வாங்கன்னு சொல்லும்போது ரவிக்குமாரும் கார்த்திக் பிள்ளையும் இப்படி தவறான ஒரு விளம்பரத்தை பண்ணுறாங்க. தமிழகத்தை சேர்ந்த வாலிபர்களே, யாரும் போயிட வேண்டாம், கள்ளக்குறிச்சிக்கு போனீங்கன்னா உங்களை அரெஸ்ட் செய்யப்படுவார்கள், நீங்கள் கண்டிப்பாக அரெஸ்ட் ஆவீர்கள் என்று தவறான விளம்பரம் செய்யப்பட்டு ஒரு பயம் ஒருத்தர், யாரும் வந்துடக்கூடாது, கூட்டம் கூடிடக்கூடாது, ஏன்னா இந்த மரணத்தை வந்து மறக்கடிக்கப்பட வேண்டும், தமிழகத்தை சேர்ந்த மக்களுடைய மனதிலிருந்து இந்த மரணத்தினுடைய இது மறக்கடிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் ரவிக்குமாரோட மைண்ட் வாய்ஸ். ரவிக்குமார் குடும்பம், சக்தி சரண், கள்ளக்குறிச்சி அவங்க ஸ்கூலுடைய மேனேஜ்மெண்ட்டோட இது இந்த மதிய மறக்கடிக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட இது. அதனால தான் கார்த்திக் பிள்ளை மாதிரி அதை புரோக்கரை வச்சு பேசுனாங்க. இப்போ எல்லாம் பேசி முடிஞ்சு இந்த இது திறப்பு விழா வருது. ஆயிரக்கணக்கான ஜனங்க, சேனல்காரங்க, முகில் அண்ணன், பிபி ராக்கர்ஸ், பிரகாஷ் அண்ணன், இன்னொருத்தர் அவரோட பேர் தெரியல எனக்கு, பாய், அவர் வக்கீல், அவர் பேர் எனக்கு தெரியல, அவர் நிறைய சேனல்காரங்க, சொல்ல பேர் சொல்ல தெரியல. வந்திருந்தவங்க அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதாவது வந்திருந்த எல்லாம் வந்து நல்லபடியாக சபதம் எடுத்து, இல்லை இப்போ நிறையா பெண்கள் வந்திருந்தாங்க. நிறைய பெண்கள் வந்து இந்த மாதர் சங்கம் அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்களெல்லாம் நான் பார்த்த சந்தோஷம். வந்து நல்லபடியாக எல்லாம் சாமி கும்பிட்டு எல்லாம் விழா நல்லபடியாக நடந்தது. அது அன்றைக்கு நல்லபடியாக நடந்து முடிஞ்சு அந்த அம்மா அதுக்குண்டான ஒரு வீடியோவும் போட்டாங்க. இப்போ என்னென்னா, ஸ்ரீமதி பாப்பா அறக்கட்டளை என்று ஒன்று துவங்கப்பட்டு அதுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், வெளிநாட்டில் இருக்கிறவங்க சிறு சிறு தொகை அனுப்பி அந்த அம்மா நல்ல நல்ல காரியம் நிறைய செஞ்சிட்ருக்குது. ஒரு இஸ்லாமிய சகோதரியுடைய பெண் பிள்ளைக்கு படிப்பின் செலவுக்கு பணம் கொடுத்துருக்குது. வந்திருக்கும் தொகை வரும் தொகையை அப்படியே அடுத்தவங்களுக்கு ஸ்ரீமதி நினைவாக அந்த பணத்தை செலவு செய்து கொண்டிருக்கிறார். அவர் தாய் தன் பிள்ளைக்கு செய்வதாக நினைத்து செய்கிறார்.
இப்போது ரவிக்குமாரும் கார்த்திக் பிள்ளையும் எங்கே கை வச்சிருக்காங்கன்னா, இந்த அறக்கட்டளை வளர்ந்து விடக்கூடாது, இது வளர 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 நம்மளோட குடும்பம் சரிவை நோக்கி போகும்னு சொல்லி ரவிக்குமாரும் கார்த்திக் பிள்ளையும் இந்த அறக்கட்டளையை அழிக்கணும்னு சொல்லி யாரும் பணம் அனுப்பாதீங்க, பணம் அனுப்புனீங்கன்னா உங்கள் வீட்டை தேடி போலீஸ் வரும், உங்கள் வீட்டுக்கு இடி ரைடு வரும், இன்கம் டேக்ஸ் வரும், நீங்கள் தீவிரவாதிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அதாவது நீங்கள் தவறான ஆளுக்கு பணம் அனுப்புறீங்கன்னு சொல்லி இவன் விளம்பரம் பண்ணிட்டு இருக்கிறான். யார்? கார்த்திக் பிள்ளை. ஏண்டா உனக்கு பணம் கொடுக்குற ரவிக்குமாரவே போலீஸ்காரன் விட்டு வச்சிருக்கும் போது, இன்கம் டேக்ஸ் விட்டு வச்சிருக்கும் போது, இந்த அம்மாவுக்கு 5 ரூபா 10 ரூபா 50 ரூபா 100 ரூபா அனுப்புகிறவங்க யாரா ரைடு வர போகிறாங்க? எதை சொன்னாலும் முதல்ல பொருத்தமாக சொல்லணும், சரியா? அதனால் பொய் சொல்லும்போது யோசி. நம்ம ஒரு வீடியோ போடுறோமே, தமிழ்நாடே சேர்ந்து காரி துப்புமே, கண்டவனால கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுவானே, 247 எழுத்து தமிழ், சரியா? நீ பாட்டுக்கு அள்ளி வீசாத. நான்லாம் திட்ட ஆரம்பிச்சேன்னா திட்டின வார்த்தையில திரும்ப திரும்ப திட்டுவேன். உன்னுடைய வீடியோவுக்கு அதிகமாக கமாண்டு போட்டு கெட்ட வார்த்தையில் பேசுனது நான் தான், அது உனக்கே தெரியும், கேட்டிருப்ப, பார்த்துருப்பேன். என்னுடைய இதையே நீ லாக் பண்ணி வச்சிருக்கிற, சரியா? அந்த அளவுக்கு காது புளிச்சு போகிற அளவுக்கு நான் கெட்ட வார்த்தையில் பேசி உனக்கு அனுப்பியிருக்கிறேன். அதனால் பார்த்து பேசணும்டா கம்முனாட்டி. உன்னைய டவுசரை கிழிக்கணும், நடு ரோட்டில் வச்சு பனியன் கிழிச்ச பத்தாது, உன்னைய நடு ரோட்டில் நிற்க வச்சு துணிமணியை பூரா உருவி உன்னை அம்மனத்தோட ஓட விடணும். தைரியம் இருந்தா நீ ஒரு பேட்டி எடுவ லைவ்ல போய் ரவிக்குமார, ஏன் முகரை காட்ட மாட்டேங்கிறான்? ஏன்டா பொந்து குளுக்கிற எலி மாதிரி போய் ஒளிஞ்சுக்கிறான் அவன்? அதனால அவனை வெளியே வர சொல்கிறா. ஸ்ரீமதி பாப்பாவோட இந்த ட்ரஸ்ட் எப்படி வளருதுங்க வளராதாங்க நாங்கள் பார்த்துக்குறோம், சரியா? அதே மாதிரி பொதுமக்களாகி தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களுக்கும் தமிழர்களுக்கும் உலகத் தமிழருக்கும் சேனலை பார்க்குறவங்களுக்கும் இந்த ஸ்ரீமதி அம்மா சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன கோரிக்கை. நீங்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் அனுப்ப வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு நபரும் பார்க்குற ஒவ்வொரு நபரும் 1 ரூபாய், ஒவ்வொரு நபரும் 1 ரூபாய் டெய்லி அனுப்புங்க. ஒரே 1 ரூபாய் ஜிபே பண்ணுங்க அந்த அம்மாவுக்கு, சரியா? அதே மாதிரி இந்த சேனலை நீங்கள் நல்லா ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்ச நண்பர்களுக்கு இதை அறிமுகப்படுத்துங்க. இந்த மாதிரி 1 ரூபாய் அனுப்ப சொல்லி நீங்கள் எல்லாத்துக்குமே ஒரு கோரிக்கை வைங்க. அந்த சின்ன சின்ன உதவிகள், தண்ணீர் பந்தல், நீர்மோர் பந்தல், அன்னதானம், இல்லாத குழந்தைகளுக்கு கொடுக்கறது, அந்த காசு எடுத்து அந்த அம்மா செலவு பண்ண போகிறதே இல்லை. அந்த அம்மாவுக்கு நீ ஒன்றுமே கிடையாது, ஒரே ஒரு பையன்தான். நீங்கள் அனுப்புகிற எந்த காசும் அந்த அம்மா வச்சுக்காது, இந்த அம்மாவோட கேஸுக்கு செலவு பண்ணாது. இந்த அம்மாவோட மகளோட நினைவாக இதை செய்யணும்னு அந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன ஆசை, தம் பிள்ளையாக நினச்சி அடுத்த பிள்ளைகளுக்கு பண்ணணும்னு. அதில் இவனுக்கு என்னத்தான் போட்டாலும் நடக்காது. நான் எங்களமாக இருக்கிற ஆளுங்க நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருப்போம். அதனால் தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களும் உலகத் தமிழருக்கும் இந்த பார்க்குறவங்களுக்கும் வெளிநாட்டு வாழ் தமிழர்களுக்கும் ஒரு சின்ன கோரிக்கை, 1 ரூபாய் டெய்லி சம்பளம் வாங்குறீங்களா, 100 ரூபாய் வாங்குறீங்களா, 1 ரூபாய் ஸ்ரீமதிக்குன்னு சொல்லி ஒதுக்கி அனுப்பி விடுங்க. ஒரே ஒரு ரூபாய், ஒரு நபர் ஒரு ரூபாய் அனுப்புனா போதும். ஒரு நாளைக்கு அந்த அம்மாவோட சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க கிட்டத்தட்ட ஒரு 40,000 பேர் 50,000 பேர் இருந்தாங்க. நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்கள், நம்ம இப்படி ஒரு விளம்பரம் ஒரு 10,000 ஒருத்தருக்கு அனுப்புகிறோம், அந்த பணம் போய் சேருதான்னு பார்க்குறதுக்கு ஒரு ரூபாய் அனுப்புகிறோம். அந்த ஒரு ரூபாய் கணக்குலேயே சேராது. அந்த ஒரு ரூபாய் போய் சேர்ந்ததுக்கு பிறகு தான் நம்ம 10,000 ரூபாய் அனுப்பி கரெக்டாக நம்பருக்கு போயிடுச்சான்னு கன்ஃபார்ம் பண்ணுறோம். அப்படி நினச்சிட்டு இந்த பொண்ணுடைய அக்கௌண்ட்டுக்கு ஒரே ஒரு ரூபாய் தயவு செஞ்சு அனுப்பி இந்த அறக்கட்டளையை இந்த ரவிக்குமார் கார்த்திக் பின் முன்னாடி இமயமலை மாதிரி வளர்றதுக்கு ஒரு சிறு உதவி செய்யுங்க. சரியா? இவங்க கொலையை பண்ணிட்டு இவனே இந்த மாதிரி தைரியமாக இருக்கும்போது இறந்து போன பெண் பேரில் ஒரு அறக்கட்டையை ஆரம்பித்து ஒரு மணிமண்டபம் கட்டி ஒரு வெண்கல சிலை திறந்தா என்ன தப்பு? தப்பே கிடையாது. தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்களே, நண்பர்களே, உலகத்தமிழ் வாழ் தமிழர்களே, நல்லா கவனமாக கேளுங்க. நான் வச்சது ஒரு சின்ன அன்பான கோரிக்கை தான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க நான் நினைக்கிறேன். ஒரே ஒரு ரூபாய் அனுப்பினால் போதும். ஆனால் டெய்லி அனுப்புங்க. அந்த பெண் பேரில் ஒரே ஒரு ரூபாய் அனுப்ப சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டையும் நீங்கள் அறிமுகப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.